நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு முன்னிலையாகியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த அர்ச்சுனா தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விளித்திருந்தார். அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
අද මොකද මේ පැත්තේ?
මේ පැත්තේ මොකද්ද කාරණේ?
කට උතර දෙන්න කියලා එන්න කියලා තියෙනවා ගිහිල්ලා එන්න.
මොන සම්බන්ධද ඔබතුමාට එන්න කියලා?
මං දන්නේ නැහැ මොකටද Facebook post එකක් වෙන්නද. ඕකනේ සීඩි කතා කරන්නේ.